அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி முப்பத்தி ஒன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொச்சாவாமை, குறள் ஐநூற்றி நாற்பது. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். தெளிவுரை: ஒருவன் நினைத்ததை விடாமல் நினைத்து சோர்வில்லாமல் இருந்தால் அவன் நினைத்ததை அடைதல் எளிதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் விளிம்பில் சூரியன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன், அதோடு கூட ராகு, சனி கும்பத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வி முன்னேற்றங்கள் உருவாகும். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பேச்சு சாதுரியம் பெருகும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் வியாபார தொடர்புகள் கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். வேலை தொழில் விவகாரமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறிக்கொண்டே இருப்பீர்கள். இருபத்தி ஏழு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுகளில் இருப்பவர்கள் தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் பெறும் அளவிற்கு நிகழ்ச்சிகள் நடக்கும். தகுதியற்றவர்களிடம் தோற்பது மாதிரியாக பிரச்சனைகள் ஏற்படும். கவலை வேண்டாம், உங்களின் நன்மதிப்பிற்கு குறைவிருக்காது. உங்களின் நேர்மையான ஒழுக்கமான செயலாலும் சின்சியரான வேலையாலும் உங்களின் கௌரவம் மதிப்பு சமூகத்தில் அலுவலகத்தில் உயரத்தான் செய்யும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யும் உங்களுக்கு நீங்கள் எழுதிய தேர்வு எந்த மனசஞ்சலமும் இல்லாமல் சிறப்பாக எழுதியாச்சு, தேர்வாகி விடுவேன் என்ற நம்பிக்கை ஏற்படும். இன்று வேலை செய்யும் இடத்தில் சிலருக்கு உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படத்தான் செய்யும். கவனம் இருக்கட்டும். குழந்தை பிறப்பு தாமதம் சில குடும்பங்களில் வருத்தம்தான். உணவு விஷயத்தில் சிறிது கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சுப நிகழ்ச்சி, ஆஃபீஸ் மீட்டிங், நண்பர்களுடன் விருந்து போன்ற இப்படியான நேரங்களில் கவனம் இருக்கட்டும். ஒவ்வாமையினால் வயிறு கெட்டுவிடும் வாய்ப்பு இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். காலை வீட்டில் தண்ணீர் பம்பு பழுது, ஆஃபீஸ் செல்லும் பொழுது வண்டி மக்கர், வண்டியை விட்டு ஆட்டோவில் போனால் அது பாதி வழியில் பஞ்சர். இப்படியாக இடர்பாடுடன் இன்றைய பொழுது கழியும். இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் எதற்கும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால்களில் அரிப்பு அதிகமாகும். காலில் வலி அதிகம் உணருவீர்கள். அஜீரண கோளாறு, குடல் தசைப்பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று குமுதா, ராமன், யாமினி, வள்ளி, வெண்மதி, மனோ, சசி, காயத்ரி, அழகு, சிந்து, பிறை, பூர்ணிமா, நிலா, காமாட்சி, மருது, பழனி, சரவணன், கார்த்தி, அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, துவரை, முள்ளங்கி, வெள்ளரிக்காய், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.